என்னம்மா, என்ன என்ன யோசிச்சுன்னுக்குற?
ராத்திரி கெட்ட கனவு கண்டேன்டி.
என்னாச்சு?
இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. பன்னெண்டு மணிக்கு போயிட்டுருக்கிறேன், யதார்த்தமாக போயிட்டுருக்கிறேன். நான் மரத்தாண்ட மரத்தில் ஏறினேன், உழுக்குனேன், கீழே பொறுக்குனேன்.
ஆ.
அண்ணன் கூடையில் முக்கா அண்ணன் கூட வந்துடுச்சு.
ஆ.
எம்மா அந்த காற்று அடிச்சுது பாரு, இலெல்லாம் வாரினது என் மேலே போடுறது, பின்னாடி ஆள் கூப்பிட்ற மாதிரி இருக்குது.
ஆ.
பார்த்தேன், என்னடா இலெல்லாம் வாரினது என் மேலே போடுது அப்படின்னு சொல்லிட்டு
ம். பழம்லாம் அள்ளி வச்சிட்டியா?
பழம்லாம் அள்ளி அண்ணக்குள்ளே வச்சுட்டேன்.
ம்.
மேலே உலுக்கி கீழே பொறுக்கி எடுத்து அண்ணக்குள்ளே வச்சுட்டேன், முக்கா அண்ணன் கூட.
ம். ம்.
எம்மா இந்த இலைங்கெல்லாம் வாரினது மேலே போட்டுச்சு பாரு.
ம்.
அப்போ தான் திரும்பி பார்த்தாக்கா, ஓ இது பேய் காற்று, பின்னாடி வேறு ஆள் கூப்பிட்ற மாதிரி இருக்குது.
ம். குரல் கேட்குது.
அந்த அந்த இலையை எட்டுனது என் மேலே போட்டு அஞ்சலா அஞ்சலான்னு கூப்பிட்றாங்க.
ம். ம்.
பார்த்தேன், இதுக்கு மேலே இருந்தால் இந்த பழம் வேணாம், இந்த அண்ணன் கூடயும் வேணாம், விட்டு தள்ளிட்டு நான் பாட்டுன்னு வந்துட்டேன்.
ம். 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 ம்.
என்ன பண்ணுறது, காற்றா மழையா அப்படியே சு டுர்ரு டுர்ரு டுர்ருன்னு அடிக்குது காற்று.
ஆ. ம்.
ஒய் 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 ஒய்ன்னு அடிக்குது.
ம்.
இலையெல்லாம் என் மேலே வந்து நின்று ரொம்பி போச்சு.
ம்.
பார்த்தேன், இதுக்கு மேலே இருந்தால் வேலைக்கு ஆகாது. மரத்தில் பார்க்குறேன்,
யார் குரல் குடுத்தது?
யாருன்னு தெரில.
ஆ.
அஞ்சலான்னு பேரிட்டு கூப்பிட்றாங்க. மரத்தில் பார்த்தேன் ஆளை காணோம், பின்னாடி பார்த்தா ஆளை காணோம்.
ம்.
இந்த காற்று ஒய் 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 ஒய்ன்னு அடிச்சு என் மேலெல்லாம் இலை.
ம்.
இதுக்கு மேலே இருந்தால் நம்ம வேலைக்கு ஆகாது.
சுற்றி கித்தி பார்த்தியா, ஆள் இருக்காங்களா என்னன்னு?
சு சுற்றி பார்த்தேன், மரத்தில் பார்த்தேன், சுற்றி பார்த்தேன். எங்கே இருக்கிற இலையும் எடுத்து வந்து என் மேலே போடுறதாக்கோசரம் அந்த ஒய்யும் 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 கரண்ட்டு வந்தாங்க எப்படி அக்கா அளவா பாயுது, அது போல் காற்று மேலெல்லாம் இலை.
ம். ம். ஆ. ஆ.
பார்த்தேன், இதுக்கு மேலே அந்த வேலைக்கு ஆகாது.
ம். ஆ.
ஒரே ஓட்டம் ஓடியான்ட்டேன் வீட்டுக்கு.
ம்.
என்ன பண்ணுவேன், அப்படி இந்த காற்று நான் எப்பயுமே பார்க்கல.
குடுகுடுன்னு ஓடி வந்துட்டியா?
குடுகுடுன்னு ஓடியான்ட்டேன். அப்படி இந்த காற்று என் சரித்திரிலேயே நான் பார்க்கல.
ம்.
என்ன காற்று, என்ன காரணம்?
ஆ.
அவ்வா ஒய்யும் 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 ஒய்யுன்னு சும்மா அப்படியே மண்ணும் இலையும் எட்டுனது என் வாரி வாரி என் மேலே போடுது.
ஆ.
இதுக்கு மேலே இருந்தால் நம்ம தப்பிக்க மாட்டோம், இதோட நம்ம இன்றைக்கி செத்தோம், நம்ம வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஓடன்ட்டேன்.
ஆ. ஆ. ம்.
அண்ணன் கூட விட்டுட்டு பழத்தை விட்டுட்டு ஓடன்ட்டேன்.
ம். திபு திபுன்னு ஓடி வந்துட்ட.
திபு திபுன்னு ஒரே ஓட்டம் வந்து வீட்டாண்ட தானே வந்து திரும்பி பார்க்குறேன். அந்த காற்று அப்படி அந்த காற்று அடிச்சுது.
ஆ. சரிதான், தப்பிச்சு வந்துட்டியா?
என்ன தப்பிச்சு வந்துட்டேன்.
சரி விடு.
அப்போ அம்மா இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, அந்த கல்யாணம் ஆன புதுசில் நான் போன க கதை இன்றைக்கி தான் எனக்கு ஞாபகம் வருது.
ஆ. ம்.
ராத்திரி கெட்ட கனவு கண்டேன்.
ஆ.
கண்ணு க கனவு கண்டதுமே இந்த ஞாபகம் எனக்கு வந்தது. இல்லைன்னா எனக்கு வந்திருக்காது.
சரி சரி. ஆ.
அப்புறம் எம்மா க அப்படியே மண்ணும் இலையும் வாரி வாரி போடுதும்மா. பின்னாடி கூப்பிட்றாங்க, அஞ்சலா அஞ்சலான்னு பேரிட்டு கூப்பிட்றாங்க.
ஆ. ஆ. நீ ஓடி வந்துட்டல்ல, சரி விடு.
ஓடி வந்துட்டேன், ஓடியே வந்துட்டேன்.